Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
மாநிலமோ மத்திய அரசோ அதெல்லாம் தேவையில்லை. நீ எதில் உட்கார்றதான் எனக்கு முக்கியம். நீ டிஎன்பிஎஸ்சியில் நீ தேர்வாகி போய் நீ உட்கார்ந்தாலும் சரி, மத்திய அரசு ஓபிசியில் நீ தேர்வாகி உட்கார்ந்தாலும் சரி, அந்த அதிகாரம் உள்ள கையெழுத்து என் என் சமுதாயம் உன் சமுதாயத்தை சார்ந்து வரக்கூடிய அந்த நெசவாளர்களுடைய devangar மக்களுடைய அந்த உங்களை அணுகக்கூடிய அந்த செயல், அவர்களை என்ன எண்ணத்தில் உங்களை அணுகிறார்களோ அது உங்கள் துறைகளாக இருந்தாலும் சரி அல்லது உங்களுடைய அருகிலோட துறைகளாக இருந்தாலும் சரி, அவர்களை நெறிமுறைப்படுத்தி அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு யாசகத்தை கொடுங்கள்னு தான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். அதுதான் அதிகாரம். நீங்கள் படித்து நீங்கள் அரசு பதவியில் உட்காரும்போது எனக்கு ஒரு யாசகம் கொடுங்க, பணம் வேண்டாம், உன் கையெழுத்துனால நாலு தேவாங்கன் நல்லா வானா, அதை ஒரு யாசகமாக கொடு. அடுத்தது, ஆட்சியில் நாம் பின்தங்கப்பட்டிருக்கிறோம். அண்ணா முன்னாடி சொன்னது போல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போல பஞ்சாயத்து, பேரூராட்சி, ஊராட்சி எல்லாத்துலேயும் நம்மளுடைய பிரதிநிதித்துவம் நமக்கு வந்து பின்தள்ளப்பட்டிருக்குது. இது யதார்த்த உண்மை. பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இன்னும் ஒரு நாலு அஞ்சு விழுக்காடுகள் சொல்லக்கூடிய அளவுக்கு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதில் அண்ணன் சொன்னது போல் அருப்புக்கோட்டை எக்ஸ்எம்எல்ஏ விஜயகுமார் காயத்ரி பீடத்தினுடைய தலைவர் அவர் இருந்தார், போடி லட்சுமணன் இருந்தார், மேட்டுப்பாளையம் அருண்குமார் இருந்தார், இன்னும் சோமனூரில் காங்கிரஸ்வாதி ஒருத்தர் இருந்தார், சேலத்தில் சேலத்தில் காங்கிரஸ் பிரமுகர் ஒருத்தர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் இறந்துட்டார், பேர் திடீர்னு எனக்கு வரல, அவர் ஒன்று. இன்னும் அண்ணன் சொன்னது போல் இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கலாம். அதுபோக நம்மளுக்கு ஒரு அமைச்சர் இருந்தார். முதலமைச்சராக வேண்டிய சூழலை சர்பிட்டி தியாகர் மறுத்தார் என்று சொன்னால், அமைச்சராக புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் அவரோட ஆட்சியில் வெள்ளச்சாமி உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர் devangar, அவர் அமைச்சராக இருந்தார். ஒரு நம்ம தேவாங்க சமுதாயத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட இல்லை, அமைச்சர் இருந்தார் தமிழ்நாட்டில். அப்போ இப்போ யார் இருக்கா? கடந்த பத்தாண்டுகளாக இல்லை. பேசி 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 இப்போ ஒருத்தர் இருக்கார், சேலம் பாலசுப்ரமணியம் மட்டும்தான் இருக்கிறார். அவர் வந்த நேரம் அது எதிர்கட்சியாக போச்சு. ஆளுங்கட்சியாக இருந்தால் எங்களால் அவரை வச்சு எல்லாம் பண்ண முடியும். ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தால் நாம் கேட்குறதெல்லாம் செய்ய முடியும். எதிர்கட்சிங்கிறப்போ கேட்டு பெறுவது கொஞ்சம் கடினம். அதனால தான் நான் சொல்கிறேன்னா, ஆட்சி அதிகாரத்தில் நாம் அமர வைக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நீ பக்கத்தில் இருக்குது. இது பெரியவங்க தான் சொல்கிறேன், இது அரசியல் மேடையில், ஆனால் சொல்லித்தான் ஆகணும், எல்லாத்தையும் தான் சொல்ல வந்திருக்கிறோம். வரக்கூடிய ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல் வருது. இங்கே நம்முடைய வாக்கு வங்கியில் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த சொண்டிப்புதூர் பற்றி நான் பெரிய எனக்கு பரிச்சயம் இல்லை. ஆனால் நம்ம மக்கள் பிரதிநிதிகள் யாராவது இருக்காங்களான்னு நீங்கள் தான் சொல்ல வேண்டியதாக இருக்காங்களா? பஞ்சாயத்து, பேரூராட்சி, ஊராட்சி நகராட்சி இல்லை, ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ நான் ஒன்றை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், இருந்தாங்கிற இடத்த விட இப்போ நாம் உருவாக்கணும். அதுக்கு தான் நாம் வந்துக்கிறோம். எப்படி உருவாக்க முடியும்? இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாநகராட்சியாக உறுப்பினராக இருந்தாலும் சரி, ஒரு நகராட்சி உறுப்பினராக இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து பேரூராட்சி எதாக இருந்தாலும் சரி, அவர் வாங்கிய வாக்கு வங்கி, வெற்றி பெற்ற வாக்கு வங்கி அந்த பகுதி நம் பகுதியாக இருந்தால், இப்போது நம்முடைய வாக்கு வங்கி அவ்வளோ தூரம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, கட்சிகள் கொடுத்தால் கட்சியில் ஒருத்தருக்கு மட்டும் ஒரு கட்சி கொடுத்தது மற்ற கட்சி யாருக்கு தரலைன்னா அந்த ஒருத்தருக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்க. இல்லை மற்ற கட்சிகளும் அதே பகுதியில் எல்லாத்துக்கும் கொடுத்துருச்சு, நீங்கள் நடுநிலையாக நில்லுங்க. எல்லா கட்சியும் தரல, ஆனால் நம்மளுடைய வாக்கு வங்கி வெற்றி வைக்க முடியும்னா நீங்கள் உங்களோட கூட்டம் போட்டு, இது வந்து ஒரு குலக்கோயிங்கிறதுனால நீங்கள் ஒட்டுமொத்த சமுதாயம் இங்கே வந்து நீங்கள் சௌடேஸ்வரி பெரிய ஒரு கட்டமைப்பு கீழே இருக்கிறதுனால நீங்கள் எல்லோரும் இணைஞ்சு ஒருத்தரை உருவாக்கி அவங்கள முன்னிலைப்படுத்துங்க. தேவைப்பட்டால் devangar முன்னேற்ற அமைப்பு ஆதரவு கொடுக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகணும்னு ஆசைப்படுவோம். எப்படி ஆசைப்பட முடியும்? நம்முடைய மக்கள்கள் சக்தி எவ்வளோன்னு தெரியணும் இல்லையா? கொஞ்சம் எத்தனை எண்ணிக்கைகளை நீங்கள் நம்ம தேவாங்க சமுதாய மக்களை நீங்கள் வந்து முதன்மைப்படுத்தி வெளியே கொண்டு வரீங்களோ அப்போ அந்த அளவுக்கு வாக்கு வங்கிகள் இருக்குது அப்படிங்கிற நம்முடைய பிரதிநிதிகள் அங்கே வந்து நிற்கிறப்போ கட்சிகளுடைய தலைவர்கள் எல்லாம் அதை நமக்கு பார்ப்பாங்க. அப்போது சிங்காநல்லூரா, ஒண்டிப்புதூரா, கோவையா, தெற்கு தொகுதியா, வடக்கு தொகுதியா, அப்போ இந்த பெல்ட்டில் இத்தனை பேர் நமக்கு பிரதிநிதிகள் இருக்காங்கப்பா, மாமன்ற உறுப்பினர்களா, ஊராட்சி மன்ற உறுப்பினர்களா, பேரூராட்சி மன்ற இத்தனை பேர் இருக்கிறப்போ அந்த சமுதாயத்தில் நம்ம கட்சியில் எவன்டா இருக்கிறான் அவனுக்கு கொடுறாமாங்க. இதை மட்டும்தான் நான் வந்து உங்கள்கிட்ட இந்த இடத்துல எடுத்து சொல்கிறேன். இது அரசியல் மேடை இல்லை. நாம் ஆட்சி அதிகாரத்தில் இனி வருங்காலில் நாம் இருக்கணுங்கிற இந்த ஒரு எண்ணத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஹம்பி ஹேமகூட பீடாதிபதியாகட்டும், இங்கே திருக்கோயில் நிர்வாகிகளாகட்டும், நாளைய வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய இளவரசி இளவரசிகளாகட்டும், பொறுமையாக கேட்டிருந்த தேவாங்க சொந்தங்களாகட்டும், உங்களை எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு தடவை கேட்குறேன், யாசகம் மட்டும்தான் நான் கேட்குறேன். அது சமுதாய முன்னேற்றம் பெறணும்னா யாசகம் கேட்குறேன். முடிந்தால் யாரெல்லாம் யாசகம் கொடுக்குறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்களோ என்னை தொடர்பு கொள்ளுங்கள். திருப்பூர் மாவட்ட யுவராஜை தொடர்பு கொள்ளுங்க. இங்கே விழா ஒருங்கிணைப்பாளர் திருநாவுக்கரசை தொடர்பு கொள்ளுங்க. திருநாவுக்கரசுக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி கடன் பட்டுக்கிறேன். அவருடைய ஒத்துழைப்பு தான் இந்த கூட்டத்தை நாம் பார்த்தோம். நல்லா இருக்குது இந்த விழா, சிறப்பாக இந்த விழா முடியிருக்கு. இன்னும் இன்னொரு அரை மணி நேரம் ஆகும். அதனால் இந்த வாய்ப்பை வழங்கிய நல்லவர்களுக்கெல்லாம் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.